Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இன்றைக்கு இரு கட்சி ஆட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? இன்றைக்கு இரு கட்சி ஆட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? Option A England, option B America, option C Russia, option D France. இன்றைக்கு இரு கட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி அமெரிக்கா. அடுத்ததா இரண்டாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இந்தியாவில் குழந்தைகளின் பிறப்பு எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும்? இந்தியாவில் குழந்தைகளின் பிறப்பு எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ 10 நாட்கள், ஆப்ஷன் பி 11 நாட்கள், ஆப்ஷன் சி 21 நாட்கள், ஆப்ஷன் டி 9 நாட்கள். இந்தியாவில் குழந்தைகளின் பிறப்பு எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும்? சரியான விடை 21 நாட்கள். அடுத்த கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? Option A Abraham Lincoln, option B Marley, option C George Washington. சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி மார்லி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஒரு மாநிலத்தின் கவர்னர் யாருடைய பிரதிநிதியாக செயல்படுகிறார்? ஒரு மாநிலத்தின் கவர்னர் யாருடைய பிரதிநிதியாக செயல்படுகிறார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி ராணுவ தளபதி, ஆப்ஷன் சி பிரதம மந்திரி, ஆப்ஷன் டி குடியரசு துணைத் தலைவர். ஒரு மாநிலத்தின் கவர்னர் யாருடைய பிரதிநிதியாக செயல்படுகிறார்? சரியான பதில் குடியரசுத் தலைவர்.